வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் பொன்னம்மாப்பேட்டை கேட்டுங்க, வீராணம் போகிற அந்த மெயின் ரோடு பஸ் ரூட்டுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அப்படியே மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே மூணாவது பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இருபத்தி ரெண்டுக்கு நாற்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சதுரடிங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இடங்க. இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. மொத்தம் ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு அப்படியே பக்கத்துலேயே பாருங்கள். போகிற வழியை காமிக்கிறோம், மெயின் ரோடை காமிப்போம், இடமும் காமிப்போங்க. இந்த வீடியோலேயே பாருங்கள். இங்கே ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க. ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க. மொத்தம் ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இருபத்தி ரெண்டுக்கு நாற்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சதுரடிங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. அப்ரூவ்டு இடங்க. வீராணம் பஸ் ஸ்டாப்பு மெயின் ரோட்லேருந்து மூணாவது பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த இடத்துல மொத்தம் ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோலேயே மெயின் ரோடும் காமிப்போம். மெயின் ரோட்லேருந்து போகிற வழி பார்த்தீங்கன்னா பிளாட்டையும் காமிப்பேங்க. அப்படியே மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாகவே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல மார்க்கெட் விலை என்ன போகுது, நிலத்தோட ஓனர் என்ன விலை சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் கேட்டு விசாரித்து அந்த இடத்த நீங்கள் வாங்கிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.